வேலும் மயிலும் சேவலும் துணை வேலும் மயிலும் சேவலும் துணை வேலும் மயிலும் சேவலும் துணை. முருகா சரணம். திரைகடலை உடைத்துநிறை புனற்கடிது குடித்து அடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்துவிளை யாடும். விளக்கம்: அலைகளை வீசுகின்ற கடலில் உடைப்பு உண்டு பண்ணியும், அதில் நிறைந்துள்ள நீரை விரைவில் உறிஞ்சிப் பருகி, வெற்றிடமாயிருந்த கடல் பரப்பில் அவுணர்களின் இரத்தத்தை நீருக்குப் பதிலாக நிரப்பி விளையாடி நிற்கும். திரைகடலை உடைத்துநிறை புனற்கடிது குடித்து அடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்துவிளை யாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைகடலை உடைத்துநிறை புனற்கடிது குடித்து உடையும் உடைப்படைய அடைத்து உதிரம் நிறைத்துவிளை யாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைகடலை உடைத்துநிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்துவிளை யாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைகடலை உடைத்துநிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து உதிரம் நிறைத்துவிளை யாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைகடலை உடைத்துநிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து உதிரம் நிறைத்துவிளை யாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைகடலை உடைத்துநிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து உதிரம் நிறைத்துவிளை யாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. முருகா சரணம். முருகா போற்றி. வேலும் மயிலும் சேவலும் துணை.